சித்திரச் சோலைகளே உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே. சித்திரச் சோலைகளே உம்மை நன்கு திருத்த.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் நாதன் ரகுநாதன். இன்றைய சித்திரை சோலையிலே கவிதையில் கவிதை வாசிப்ப கவிஞர் அகரிசி ஆலம் பாபா அவர்கள், திருப்பூர்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உலக மையம் யூடியூப் சேனலுக்கும் நடுவர் முனைவர் கவிஞர் நாதன் ரகுநாதன் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கவிதையின் தலைப்பு சித்திரைச் சோலையே. சித்திரைச் சோலையே, முருகனின் பனிச்சோலையே, எல்லா தெய்வங்களும் குடியிருக்கும் அருள் சோலையே, வெற்றிவேல் முருகன் இருக்கும் பனிச்சோலையே, மக்கள் விதிவினையை மாற்றிடும் அருள் மலையே, கொல்லிமலை முருகா, அருள்மலை முருகா, எல்லையற்ற இறைவெளியின் திரு முருகா, பிரபஞ்சத்தின் பேரறிவே நீ முருகா, புவி உயிர்களின் ஆறறிவே பனிச்சோலை முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பரமனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா, முதலில் பூமியை சுற்றி வந்த வேலையா, பெருமாளும் லட்சுமியும் நாரதரும் பனிச்சோலை முருகனின் கோபம் தணித்து, பரமசிவன் பார்வதியும் பிள்ளையாரும் பனிச்சோலை முருகனுக்கு ஞானப்பழம் தந்து, சித்தர்களும் நியாயன்மாரும் ஆழ்வாரும் பனிச்சோலை முருகனை வாழ்த்தியே, முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பனிச்சோலை முருகனை வணங்கியே, பிரபஞ்சத்தின் கோள்களின் இயக்க மாற்றத்தை புவி மக்களும் கணித்திடும் ஜோதிட தினமே, பனிச்சோலை முருகன் கனிப்பெற்ற தினமே, தமிழ் வருட பிறப்பே சித்திர கனியே, சித்திரைச் சோலையே, முருகன் குடியிருக்கும் பனிச்சோலையே. நன்றி.